பணக்கார மாதிரி தெரியுது. அதுலயும் அப்பாவியா இருப்போம் போல இருக்கு. நம்ம பெட்டியும் அவன் பெட்டியும் ஒன்னா இருக்கு. தொழில தொடங்கிட வேண்டியதா. சார், மெட்ராஸ் போறீங்களா? சார், பீடி குடிக்கிறீங்களா? ஆமா சார், மெட்ராஸ் போறீங்களே, இல்ல வேற எங்கேயாவது போறீங்களா, இல்ல சொந்தக்காரங்களை பார்க்க போறீங்களா? சார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
என் பேர் மகேஷ், நான் லண்டன்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு டாக்டர். மெட்ராஸ்ல டாக்டர் செல்வநாதன் பொண்ணு சாந்தியே கல்யாணம் கட்டிக்க போறேன். இது போருமா?
ஐயா வேண்டாங்க, மச்சத்தெல்லாம் நீங்களே வச்சுக்குங்க, மிச்சத்தை இந்த மச்சக்கால பாத்துக்குவோம். ஸ்டேஷன் வந்துருச்சு, இறங்கல. Okay sir.
Stethoscope doctor போட்டி தான். மாப்பிள.
மாப்பிள்ளையா?
ஐயோ, நீங்க ரொம்ப வளர்ந்துட்டீங்க மகேஷ்.
மகேஷா?
ஏமா நிக்கிற, எடுத்துக்கோ. என்ன டாக்டர், என்ன தெரியலையா? நான் தான் டாக்டர் செல்வநாதன். சின்ன வயசுல பாத்தீங்க, அதான் முழிக்கிறீங்க.
தெரியுது மாமா.
ரொம்ப வளர்ந்துட்டீங்க.
ஆமாமா,
என் பேர் மகேஷ், நான் லண்டன்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். நான் ஒரு டாக்டர். மெட்ராஸ்ல டாக்டர் செல்வநாதன் பொண்ணு சாந்தியே கல்யாணம் கட்டிக்க போறேன். இது போருமா?
என்ன மாப்பிள ஒண்ணுமே பேச மாட்டேன்றீங்க?
அது வந்து மாமா.
அட இதான் என் பொண்ணு சாந்தி.
வணக்கம்.
வாங்க போலாம், அழைச்சிட்டு வாமா.
அத்தா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசுல இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க ஊரை விட்டு போகும்போது நான் அழுதுட்டு இருந்தேனே, நினைவு இருக்கா?
இருக்கு. அப்ப சட்டியோட மூக்கழுகிட்டு இருந்த.
ஒண்ணும் கிடையாது, நான் ஒண்ணும் மூக்கொழுகல. எனக்கு தெரியாதா? சரியான திருடு நீங்க.
வீட்டுல வந்து பேசிக்கலாம் வாங்க.
வாங்க வாங்க.
யாருமே ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டு போக வரலையே, என்ன பண்றது?
என்ன தலைவரை துல்கானா, என்ன ஆச்சரியம் பாத்தியாப்பா?
என்ன
7 மணிக்கு வர ட்ரெயின் 7 மணிக்கு வந்துருச்சு, 8 மணிக்கு வர ட்ரெயின் 8 மணிக்கு வந்துருச்சு. என்ன கரெக்ட் பாத்தியாப்பா?
இதெல்லாம் நேத்துக்கு வர வேண்டிய ட்ரெயின் இன்னைக்கு வந்திருக்கு.
அப்படியா? ஆஹா,
ஆமா, இன்னும் என் மாப்பிள்ளை மச்சக்காளைய காணாமே.
எங்க போடுவான்? டாக்ஸி பிடிக்கிங்க தானே வந்தாகணும்.
அத்தானே.
ஆ.
கத்தி, பிளேடு, சைக்கிள் செயின், நம்ம மாப்பிள்ளை மச்சக்காளையே தான். மாப்பிள்ளை
நானாவது மாப்பிள்ளையாவது. What nonsense. I am doctor Mahesh.
தலைவரை பாத்தியாபா, மாப்பிள்ளை ஐசா இங்கிலீஷ் பேசுறாருபா.
What ஐசா நைசா, இது என் பொட்டியே இல்ல சார்.
என்னப்பா கதை விடுற? உன் பொட்டி இல்லைங்கிற, மச்சக்காளை இல்லைங்கிற, மகேஷ்னு சொல்ற.
இதானே?
எதுவும் பேசாத, ஊட்டாண்ட வந்து எல்லாம் பேசிக்கலாம்.
ஊட்டாண்டே
பேசாத, பொட்டி எடுத்துட்டு வா.
எவனோ ஃபாரின்ல இருந்து வரானா, விட்டுருவானா? இல்ல சாந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க விட்டுருவானா? தாய் மாமன் இங்க இருக்கிறேன், என்ன விட்டுட்டு அந்த ஃபாரின் பரதேசிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, கத்தியால ரெண்டே குத்து, சதாக் சதாக், ஒரே மாட. Be careful.
ஏண்டா இப்படி வளவளன்னு பேசுற? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி பழகு. நீ யாரு? என் தம்பி. என் புருஷன் யாரு? உன் மாமா சங்கர். இந்த தாய் மாமாங்கிற வார்த்தைக்கு உனக்கு அர்த்தம் தெரியுமாடா?
கா
தாயின்னா அம்மா, மாமான்னா மாமா. தாய் மாமான்னு சொல்றோம், ஆனா நாய் மாமான்னு சொல்றது இல்ல. ஏன் தெரியுமா?
கா
அந்த நாய்ங்கிற வார்த்தை இருக்கே.
ஆ.
என்னடா
என்னக்கா இது கனெக்ஷன் எல்லாம் உளறிட்டு இருக்க? இதான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்ட.
வளர்ந்தனா நானா? என்னடா சொல்ற?
போக உன்னோட ரோதனை.
வாங்க வாங்க, வலது கால முன்னால வச்சு வாங்க. இதுதான் நம்ம பங்களா. கௌரி, இவர் தான் நம்ம வருங்கால மாப்பிள்ளை டாக்டர் மகேஷ். இது என் சம்சாரம். பேரு வே ஓ தூ இ.
அப்படின்னா
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா?
இப்பதானே வந்திருக்கிறீங்க, போ போ எல்லாம் புரியும்.
ஆமா, இவர் யாரு?
இது ஆற்றார இவரா? சொல்ற அளவுக்கு பெரிய மனுஷன் இல்ல. என் பொண்டாட்டியோட தம்பி பேர் சங்கர்.
இந்தாப்பா வணக்கம்.
ஒத்த
ஏன் இப்படி உரிமிட்டு போறாரு?
அடிக்கடி இப்படிதான் உருமுவாரு, ஆனா ஒண்ணும் கிழிக்க மாட்டாரு.
ஓஹோ,
பொண்டாட்டியோட தம்பி பாருங்க, ஒண்ணும் சொல்ல முடியல.
தம்பின்னு சொன்ன உடனே எனக்கு ஒண்ணு தோணுது. தனக்கு பின்னால பிறந்தவங்கள தம்பிங்கிறோம், அதுக்காக எல்லாருக்கும் முன்னால பிறந்தவங்களை எம்பி நான் சொல்றோம். தம்பி
என்ன சொல்றாங்க ஒண்ணுமே புரியலையே.
எங்களுக்கு மாத்திரம் என்ன புரியுதா? அவ இஷ்டத்துக்கு பேசுவா, ஆளுகள் வேணுங்கிற தேவையில்லை, செவத்துக்கிட்ட கூட பேசுவா. அவளுக்கு சுய உணர்வு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்.
அப்படி ஒரு வியாதியா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? நீங்க லண்டன்ல படிச்ச டாக்டராச்சே.
London doctor.
சாந்தி, லண்டனை மாடி கலத்திட்டு போ, ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொல்றோம். ரெஸ்ட்னா ஓய்வு, ஆனா அரெஸ்ட்னு சொல்றோம். அந்த அரெஸ்ட்ங்கிற வார்த்தையிலேயே ஒரு ரெஸ்ட் இருக்கு பாத்தீங்களா?
Mahesh, do you still remember the school days?
இந்த ரூம் ரொம்ப அழகா இருக்கு.
What do you mean?
மீனாவது கருவாடாவது. ஏங்க இந்த வெளிநாட்டுலதான் தமிழை கேட்க முடியலன்னா இங்கேயும் ஒரே இங்கிலீஷ்ல பேசுறீங்களே. இங்கிலீஷ கேட்டு கேட்டு எனக்கு புடிச்சு போச்சு. அதுவும் நீங்க பேசுற எனக்கு புரியவே இல்லை.
I'm sorry Mahesh, உங்களுக்கு தமிழ்ல பேசுறதான் பிடிக்கும்ல? உங்களுக்கு அதான் பிடிக்கிறா, நான் தமிழ்லயே பேசுறேன். அது சரி, சின்ன வயசுல நீங்க ரொம்ப சிவப்பா இருந்தீங்க, என்ன மாதிரி இப்ப ரொம்ப கருப்பா மாறிட்டீங்களே.
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த பாம்பே தாராவில பாக்கெட் அடிக்கிறதுக்காக வெயில் அலைஞ்சனா அதான் இந்த மாதிரி.
பாம்பே தாராவியா?
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த லண்டன்ல ஒரு கோடியில பாம்பே தாராவின்னு இருக்கு. அங்க இந்த நியூக்ரோ ஃப்ரெண்ட்ஸுகள் ரொம்ப அதிகம்.
ஓ
அதான்
ஓ,
அது போட்டுங்க. இந்த உடம்பு ரொம்ப வலிக்குதுங்க. இங்க எங்க கம்மா
என்னது கம்மாயா?
இது தெரியாதுங்களா? இந்த ஆடு மாடெல்லாம் குளிக்கீங்களே, இந்த குளம் குட்டை, அதாங்க.
ஐயே, அதெல்லாம் இங்க இருக்காதுங்க. இங்க ஷவர் பாத் தான் இருக்கும். நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷா இருக்க.
குளிச்சதுக்கு அப்புறம் படுக்கணுமே.
ஓ, படுத்துக்கங்களே.
படுக்கிறதுக்கு முன்னாடி கதவை அடைக்கணுமே.
ஓ, அடிச்சுக்கோங்களே.
கதவை அடைக்கிறதுக்கு முன்னாடி அணைக்கணுமே.
அடிச்சுக்கோங்க. இது ஃபாரின் மாதிரி இல்லையே.
சாந்தி,
உங்களை அப்பா கூப்பிடுறாரு.
அப்பா, இத வந்துட்டப்பா, வரேன்.
என்ன மச்சான் இவ்ளோ கியூ? ரேஷன் கடை இங்க மாத்திட்டாங்களா?
ஒண்ணும் இல்லடி, நம்ம துலுக்கான மாப்பிள மச்சக்கால பம்பாயில இருந்து வந்திருக்காரு. அவரை பார்க்கத்தான் இவ்வளவு கியூ.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. நல்லா பாருங்க, பாத்துட்டு சும்மா போயிடாதீங்க. 10 பைசா போட்டு போங்க. போடியா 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 10 பைசாவே.
ஏங்க செக்கா கொடுத்தா வாங்கிப்பீங்களா?
நீங்க கொடுக்கறது 10 பைசா. வேற என்ன செக் வண்டி கிடக்கு? போயா குடியா புட்டியா குடியா புட்டியா என்ன 10 பைசா கொடுத்துட்டு பொட்டி வாங்கிட்டு போ.
அடப்பாவி.
இந்தையா போன் பொடி, அதை கொண்டு போய் உள்ள வை. பேரை பாரு, பலகாரம் மாதிரி.
அட பாவிங்களா, எக்ஸிபிஷன்ல கடல் கண்ணியை காமிச்சு துட்டு வாங்குற மாதிரி என்ன காமிச்சு சம்பாதிக்கிறீங்களா பாவிங்களா? சொட்ட.
ஏன் மச்சான் பம்பாயில இருந்து வந்துக்கிறியா? கண்ணம்மா ஊத்தி கீரால.
யாரு கண்ணம்மா?
குறும்பு நான்தாயா. எனக்கு லவுக்க தாவணி பாவாடை ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தியா? நீ வாங்கிட்டு வந்தியா? எங்க வச்சு காசுமால காசுமால வாங்கிட்டு வந்திருக்கிறத பாரு. கத்தி அருவாளு பாட்டிலு தோத்து இருக்கேன் எல்லாரும் மனுஷனா.
சும்மா கூடாதுமே, மாப்பிள்ளை தொழிலுக்கு தயாரா வந்திருக்கிறத நினைச்சு குஜால் படுவியா?
குஜால் பாடுறாங்க குஜால்.
What you mean by குஜால்?
குஜால்னா குஜாலியா?
Excuse me gentleman, யாரும் இல்லையா?
திட்டாத.
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி
காலை இல்ல, டாக்டர்னு சொல்ல போறேன், அப்படிதானே? பாரு, மறுபடியும் மறுபடியும் இப்படி கூவிக்கின்னு இருந்த
உன் குடல உருவி இடுப்புல பெல்டா கட்டி வேண்டாம். கைத கைத.
இத பாரு மச்சான், என் நைனா ரொம்ப பொல்லாத ரூபா. ஒழுங்கா மறுவாதியா அவர் சொல்றபடி நடந்துக்க. இல்ல
நான் உருவுறதுல பயங்கரமான ஆளு. உன் குடலை உருவிடுவேன். கபர்தார்.
கபர்தார்னா என்னங்க?
கபர்தார் எங்க அப்பா கடைசியா சாகும்போது இதான் சொல்லிட்டு செத்தார். கபர்தார்.
அப்பா நல்லா கலை பண்ணிடுவா.
ஐயோ ஐயோ,
என்னயா என்னாச்சு?
மூக்குக்கு நெத்திக்கு நடுவுல சில்விஷமா அரிக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடுமா?
சொரியுமா?
ஐயோ அரிக்கல அரிக்கல, விட்டுருமா. Bed coffee please.
என்னது பெட் காஃபியா?
Bed coffee.
உடச்சன்னா பெட்டே இல்ல, இதுல காஃபி வேறயா? காலையில எந்திரிக்கணும், அது மனுஷன் செய்யற வேலை.
பல்லு விளக்கணும்,
300 மில்லி அடிக்கணும், தொழிலுக்கு போகணும்.
ஐயோ தொயிலா?
இன்னைக்கு கிண்டி ரேஸு.
ஐயோ சத்தியமா சொல்றேங்க, எனக்கு குதிரை ஓட்டவே தெரியாது.
சொறி இல்லைங்க, கீழே பிட் பாக்கெட் அடிக்கணும்.
குதிரை கிட்டியா?
பார்க்க வர்றவங்க கிட்ட பிட் பாக்கெட் அடிக்கணும்.
ஐயோ எனக்கு திருடவே தெரியாதுங்க.
எது திருட தெரியாதா? அடிச்சா குடல் குந்தாணி எல்லாம் வெளியே வந்துடும்.
குடல் தெரியும், குந்தாணி எங்க இருக்கு?
நைனா நைனா, மச்சான பார்த்தா பாவமாகுது நைனா. அதுக்கு தொழில் தெரியாத மாதிரி தான் இது.
இவனுக்கு தொழில் தெரியாது, பயங்கரமான ஆளு, நடிக்கிறான்.
நைனா வேணா என் கூட கூட்டின்னு போய் வெத்தலை வைக்க கத்து கொடுக்கட்டுமா?
என்னம்மா? சரிம்மா, இப்ப நம்ம ஊர்ல ஓவத்திரைக்கு தான் கிராக்கி, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஆம்பளைங்க திருடுறதுதான் நம்ம பரம்பரை தொழில், ஆத்த மறந்துடாத. என்னப்பா உனக்கு மெய்யாலுமே திருட தெரியாதா?
சத்தியமா தெரியாதுங்க.
திருட தெரியாது. நாளைக்கே உனக்கு திருடுறதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட வேண்டியதுதான். என்னப்பா?
சரி சார்.
சரி சாரா, மரியாதை எல்லாம் பேசாத. மாமான்னு கூப்பிடு. கைத.
சரி மாமு.
மச்சான்
லட்சி கம்முனு கடை கைதே கசுமால தெரிக்க.
கைத கசுமாலம் தெரிக்க. ஆஹா மவனே, இவன் நம்ம பரம்பரை தான்.
ஆமாச்சி.
பம்பாயில எத்தனை நாள சுத்தி இருந்திருக்கான்.
மாப்பிள, லண்டன்ல நீங்க எதை பிரியமா சாப்பிடுவீங்க காலையில?
மாமாஜி, காலையில ஒரு கப் சைனா டீ, ரெண்டு போற.
குறையா? இந்த அம்மாவாசைக்கு பின்னால வருமே அதான், அதை எப்படி சாப்பிட முடியும்? ஆரம்பிக்க போறியா? வேணா விடு.
அந்த புற இல்ல மாமாஜி, நம்ம டீ கடை போற.
டீ கடையா? லண்டன்ல டீ கடை இருக்கா? இல்ல நீங்க போய் வச்சுங்களா?
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. லண்டன்ல தாராவின்னு ஒரு இடம் இருக்கா, அதுல நிறைய தமிழர்கள் இருக்காங்களா?
பம்பாயில இல்ல இருக்குது தாராவி.
இந்த தாராவியில ஆவின்னு ஒரு சொல்லு இருக்கே, அதை கவனிச்சீங்களா? நீராவிங்கிற சொல்லுலையும் ஆவி இருக்கு. நீர் செத்து போனா ஆவி ஆயிடும், அதனாலதான் அதுக்கு நீராவின்னு பேரு.
மாப்பிள ஆஸ்பத்திரி போ வாங்க.
ஆஸ்பத்திரிக்கா? என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல மாமாஜி.
உங்களுக்கா சொன்ன? நோயாளி எல்லாம் வரமாட்டாங்க, பார்க்க வேணாம். என்ன தொழிலே மறந்துடுறீங்க? என்ன மாப்பிள உங்க பேச்சு பழக்கமெல்லாம் ஒரே அசிங்கமா இருக்க.
டாடி, லண்டன்ல அவர் எல்லா நாட்டு ஆளுங்களோட பழகி இருக்காரு, அதனாலதான் அவருக்கு இந்த பழக்க வழக்கம் எல்லாம் வந்திருக்கு.
பழக்கம் வழக்கம் இந்த ரெண்டுலயுமே கம் இருக்கு.
கம்முன்னா வான்னு அர்த்தம், கம்முன்னா கோந்துன்னு அர்த்தம், கம்முன்னு இருன்னா சும்மா இருன்னு அர்த்தம். அடாடாடாடா, இந்த கம்முங்கிற ஒரே ஒரு வார்த்தையில தான் எத்தனை அர்த்தம். என்ன இது, யாரையும் காணோம், மேஜ நாற்காலி எல்லாம் காணோம். இப்ப நான் எங்க இருக்கேன்?
மாப்பிள, எனக்கு டாக்டர்னு தான் பேரு. ஆனா நான் எல்லா நாள்லயும் டாக்டரா இருக்க மாட்டேன். சில குறிப்பிட்ட நாள்ல கையில ஆயுதத்தையே தொட மாட்டேன். விபூதி குங்குமத்தை கொடுப்பேன், நோய் குணமாயிடும்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மாமா.
இதுல என்னங்க ஆச்சரியம்? இவர் விரதமா இருக்கும்போது நோயாளிகளை தொடரவே இல்லைங்க.
ஏயா?
மனுஷ மாமிசத்தை தொட்டா தீட்டு ஒட்டிக்கும் அப்படின்னு தொடாமலே விட்டுருவாருங்க.
ஓஹோ,
மச்சக்கால நீ எங்க வந்த?
மாப்பிள, என்ன உங்களை மச்ச காளைன்றான்?
அது ஒண்ணுமில்ல மாமா. வந்து
மச்சக்கால என்னடா இது டாக்டர்?
ஐயோ, பேஷண்ட்டுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு. யோ கம்பவுண்டர், முதல்ல வாயில பிளாஸ்டர் ஓட்டியா?
வாயில இருக்கு சார் பிளாஸ்டரி.
யோ லண்டன் ரிட்டர்னியா? எங்க ஒட்ட சொன்னாலும் ஒட்டு.
சரி சார்.
உனக்கு என்ன? ஒட்டு ஒட்டு ஒட்டு, விடாத.
சார்
அப்படித்தான் ரெண்டு பக்கம் ஒட்டு. கைய பிடிச்சுக்க, கைய பிடிச்சுக்க. மாப்பிள, இந்த நோயாளிக்கு என்ன வியாதி?
ஒண்ணுமில்ல மாமா, இந்த நோயாளிக்கு மூளைக்கோளாறு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
மூளைக்கோளாரா?
ஆமாமா, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவன் வாயை திறந்து விட சொல்லுங்களேன். என் பேர் என்னன்னு கேளுங்க. மச்ச காலம் அந்த காலம் இந்த காலம் எதையா உளறிக்கிட்டு இருப்பான். அதை ஏன் என் தொழில் என்னன்னு கேளுங்க. திருடு கள்ளக்கடத்தக்காரன்னு சொல்லுவான். நான் எந்த ஊருன்னு கேளுங்களேன், பாம்பே கல்கத்தா இப்படி எதையா உளறிக்கிட்டே இருப்பான். அங்க பாருங்க.
அப்ப இவனை லேசில விடக்கூடாது. இவனை தரோவா செக் பண்ணணும். கல்யாணம் அந்த இன்டூ மார்க்க ரிமூவ் பண்ண இமீடியட்டா.
சார் கத்தாதையா எடுத்துட்டேன் சார்.
இப்ப கேளுங்க மாமா.
ஏப்பா, இவர் பேர் என்னன்னு தெரியுமா?
சார் ஏன் சார் தெரியாது? மச்சக்கால.
இவருக்கு தொழில் என்னன்னு தெரியுமா?
இவன் ஒரு பயங்கரமான திருடன் சார்.
இவர் ஊர் பேர் தெரியுமா?
நம்ம ஊரு சார், பம்பாய்.
மாப்பிள, இனிமே ஒண்ணும் கேட்க வேணாம்.
சார் எதை போடணும்?
பழையபடி போடு. இன்ட்டு மார்க்க போடியா? வாயே திறக்கப்படாது வாழ்நாள் பூரா போடு.
ஆகாரம் எப்படி?
சைட்ல கூட. வாங்க மாப்பிள.
முடியா ஒட்ட முடியா?
மாப்பிள, நானே கண்டுபிடிக்க முடியாத நோயை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. நீங்க தான் டாக்டர்.
என்ன மாமா இதுக்கு போய் என்ன போந்துக்கிட்டு? மாமா, இந்த பேஷண்ட் இங்க வச்சிருக்கிறது அவன் நல்லது இல்ல. உடனே மெண்டல் ஆஸ்பத்திரி அனுப்பிச்சு வச்சிருங்க.
Good good. கல்யாணம் அந்த பேஷண்ட பைத்தியக்கார ஆஸ்பத்திரி முடியலைன்னா 3 பேரை கூட்டிக்கோ.
டாக்டர் தூக்கிடுறேன். Yes doctor.
துண்ணு துண்ணு. என்ன பாணி, உன்னோட பெரும் பேஜாரா போச்சு. பம்பாயில காஞ்சி போன சப்பாத்தியும் தீஞ்சு போன பூரியும் தின்னுட்டு நம்ம நாட்டு பாய்க்க வாய்க்கத்த மறந்துட்டியா?
யோ, துண்ணு துண்ணுன்னு எப்படியா துண்டுறது?
அதுக்குன்னு வாயை வளர்த்து வச்சுக்க வேணாமா?
வாய் எப்படியா வளரும்?
யோ மச்சான், நீ துண்ணுட்டு குடு, மீதிய நான் துண்டுறேன்.
மீதிய துண்ணே இப்படி வளர்ந்துருக்க. மச்ச கடை கம்முனு கடை. தலைவரே, நாம அந்த தோட்டத்துக்கு என்னத்துக்கு வந்தோம்? அத்தை மறந்துட்டியா நீ?
அண்ணாத்த சொல்றது கரெக்ட். நைனா, மச்சான் என்ன லவ் பண்ண சொல்லு நைனா.
குழந்தை துடிக்குது இல்ல, பண்ணியா?
ஐயா, ஏத்தி நீ தமிழ் படம் பாத்துருக்கிற, அதுல இருந்து ஒரு பாட்டு எடுத்து விட.
மேடம், நான் சின்ன வயசுலயே தமிழ்நாட்டை விட்டு போயிட்டேன். எனக்கு பழைய தமிழ் பாட்டு தான் தெரியும்.
பரவாயில்ல, பாடுபா.
பாடு மச்சான்,
பாடுறா.
பாடு மச்சான்.
ஆண்டவன்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட அலைக்கோ நிவாள்.
சும்மா கூவாதியா, என்ன பாடுற நீ? தமிழ்ல பாடியா?
நான் என்ன ஹிந்திலியா பாடினேன்?
யோ, தெரியாங்காட்டி நம்ம கையில கத்திக்கியா?
உன் கையில கத்துக்கணுமா? நீயே கத்து.
மானங்கட்டு ஃபாரின்ல இருந்து வந்தவனா இருந்தா என்னடா, அவங்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
அவன் லண்டன் கராத்தே எல்லாம் கத்து வச்சிருக்கான் பாஸ். அவனை ஒண்ணும் செய்ய முடியல பாஸ்.
அவன் கராத்தைய நம்பினா நீங்க உங்க கரத்தை நம்ப வேண்டியதானடா. சங்கர், நீ கவலைப்படாத, சந்தர்ப்பம் வரும். இந்த பேனா கத்தி பீட்டர் யாருங்கிறத நிரூபிக்கிறேன்.
சொந்த அக்காவே வீட்டை விட்டு துரத்திட்டா பாஸ்.
அவளை பழிக்கு பழி வாங்காம விடக்கூடாது.
வாங்குவோண்டா பழி, அவ ஒரு நாள் பலி.
உங்களை நம்பிதான் இருக்கிறேன்.
Dress okay.
ஏன் சார் என்ன ஏன் இங்க நிறுத்திருக்கீங்க?
ஏன் சாரா, யார பார்த்து மரியாதை எல்லாம் பேசிக்கின்னு நிக்கிற?
ஏயா என்ன ஏங்க நிறுத்திக்கிற?
இது நியாயம். இப்ப இது வீடு இல்ல, பஸ். இது கம்பி, புடிச்சுக்கோ. இப்ப பஸ் போய்க்கினே கீது.
சரி, ஏன்?
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நம்ம ஊர் பஸ் போய்கிட்டே இருக்கும் போது ஆடாமலா போகும்? ஆடு. நீ என்ன இந்த பஸ்ல போற? ஆடியா? என்ன புலியாட்டம் ஆடுற? ஒழுங்கு ஆடு. இப்போ இந்த பர்ஸ் உன் கைக்கு வரணும், என்ன பண்ணுவ?
அண்ணா, பத்து கொடுங்க. அவ்வளவுதானே?
உனக்கு அறிவு இருக்கா? இவன் நம்ம ஆளு, கேட்டவன குடிச்சிட்டான். நீ அடிக்க போறது வேற ஒரு ஆளு. அதனால பஸ் போய்க்கினே இருக்கும். அப்போ டிரைவர் பிரேக் போடுவான். அந்த நேரம்
இது மாதிரி தானே?
மச்சான், நான் என்ன பஸ் அடிச்சிட்டு?
அதான் உன் நைனாவே அடிச்சிடுவேன்.
தலைவரே, பையன் தயாராயிட்டான், லைன்ல அனுப்பிச்சிட வேண்டியதான்.
சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, மத்ததெல்லாம் கண்ணம்மா நீ பாத்துக்கோ. டேய் வாங்கடா போலாம் வாங்க.
மாமா, இந்த பர்ச புடியே. என்ன சொல்லி கொடுக்க போற நீ? பிக் பாக்கெட் தானே, அதுக்கு தான் இடமா? நீ வா, நான் உனக்கு சொல்லித்தரேன் பாரு. பிக் பாக்கெட்டு, ஃப்ரண்ட் பாக்கெட்டு, மேல் பாக்கெட்.